ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இன்று நம்ம பார்க்க போகிற பதிவு அதிசக்தி வாய்ந்த நாளான ஆடி அமாவாசையில் செய்யக்கூடிய ஒரு எளிமையான தாந்திரிக பரிகாரத்தை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஆடி அமாவாசை 4/8/2024 ஞாயிற்றுக்கிழமை ஆடி 19ஆம் தேதி வருது. நம்முடைய வாழ்க்கையில் நம்ம தினம் தினம் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள், துன்பங்களிலிருந்து காப்பாற்றக்கூடிய ஒரு எளிமையான ஒரு மந்திரத்தையும் அந்த மந்திரத்தோடு சேர்த்து செய்யக்கூடிய ஒரு அற்புதமான தாந்திரிக பரிகாரத்தையும் தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இதற்கு நமக்கு தேவையானது கொஞ்சமாக கடுகு. இந்த கடுகை உங்களுடைய வலது உள்ளங்கையில் வச்சு நல்லா மூடிக்கோங்க. கையை உங்கள் நெஞ்சுக்கிட்ட வச்சுக்கோங்க. இந்த ஒரே ஒரு வரி மந்திரத்தை 3 முறை நீங்கள் சொல்லணும். இந்த மந்திரம் ஓம் கிரீம் நம, ஓம் கிரீம் நம. இதை நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன், இங்கே இருக்கக்கூடிய டிஸ்பிளேலையும் நான் எழுதியிருக்கேன், பார்த்துக்கோங்க. இந்த மந்திர வார்த்தையை 3 முறை சொன்னதுக்கப்புறம் அதை மடித்து, அதாவது அந்த கடுகு வச்சுருக்கோம் இல்லையா, அதை மடித்து ஒரு பேப்பரில் வச்சு மடித்து உங்களோட பர்ஸில் இல்லைன்னா உங்கள் பாக்கெட்டில் வச்சுக்கோங்க. இந்த கடுகு எப்பொழுதும் உங்கள்கிட்ட இருக்கணும். உங்களுக்கு எந்தவித பிரச்சனைகளும் நெருங்காது. சாதாரண கடுகை மந்திர வார்த்தையின் மூலம் நம்ம உருவேற்றி பயன்படுத்துகிறோம். அதனால் நம்ம எந்த கெட்ட சக்தியும் நம்மளை நெருங்காது. இதை அமாவாசை அன்று செய்து நீங்கள் பாக்கெட்டில் வச்சுக்கணும். அதுக்கப்புறம் தினம் தினம் நீங்கள் வெளியில் போகும் பொழுது இந்த மந்திர வார்த்தையை மட்டும் சொல்லிவிட்டு நீங்கள் அந்த கடுகு இருக்குது பார்த்தீங்களா, அதை உங்கள் கூடயே வச்சுக்கோங்க. அடுத்த அமாவாசை வரைக்கும் இது அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் எடுத்துட்டு நீங்கள் நீரோடையில் போட்டுருங்க. இல்லைன்னா கால் படாத இடத்துல அந்த கடுகை போட்டுட்டு திரும்பியும் நீங்கள் இதே போல் ஒரு கடுகை தயார் பண்ணி நீங்கள் வைக்கணும். இந்த கடுகு நம்மக்கிட்ட இருக்கிறதுனால நம்மளை நோய் நொடிகள் அண்டாது, விபத்துகள் நேராது, எதிரிகள் தொல்லை இருக்காது, சமூகத்தில் ஒரு நல்ல அந்தஸ்தை ஏற்படுத்தும், பண வரவை ஏற்படுத்தி கொடுக்கும். இப்படி நல்ல பல நன்மைகளை நமக்கு அள்ளித்தரும். நமக்கு இருக்கக்கூடிய கண் திருஷ்டி நம்மளை விட்டுட்டு போயிடுச்சு அப்படின்னாலே நமக்கு இருக்கக்கூடிய அனைத்து துன்பங்களும் நம்மளை நெருங்காது. நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகள் நம்மளை விட்டுட்டு போகணும். இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு அமாவாசையும் நம்ம செய்யும் பொழுது நம்மகிட்ட இருக்கக்கூடிய அனைத்து வித கெட்ட சக்திகளும் போயிடுச்சு அப்படின்னா நமக்கு கடன்கிற அந்த ஒரு வார்த்தையே இருக்காது. பண வரவில் நல்ல மாற்றம் ஏற்படும். நம்மக்கிட்ட பணம் வீடு தேடி வரக்கூடிய அற்புதமான நாள் தான் இந்த அமாவாசை தினம். இந்த நமக்கு இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளில் ரொம்பவே முக்கியமான ஒரு பிரச்சனை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா அது பணப்பிரச்சனை தான். ஏன்னா கடன்கிற ஒரு விஷயத்தில் போய் நம்ம மாட்டிக்கிட்டோம் அப்படின்னாலே அதுலேருந்து வெளியில் வரத்துக்கான நம்ம நிறைய வழிகளை யோசிப்போம், நம்ம செஞ்சு பார்ப்போம். ஆனால் நமக்கு அதற்கு எந்த ஒரு பலனும் கிடைக்காது. நம்ம கஷ்டப்பட்டுக்கிட்டே தான் இருப்போம். அப்படி நம்ம கஷ்டம் இல்லாமல் வாழணும் அப்படின்னா நம்ம இந்த பூஜையை நம்ம இந்த ஒரு தாந்திரிக பரிகாரத்தோட இந்த மந்திரத்தையும் நம்ம சேர்த்து செய்யும் பொழுது நமக்கு அதோட பலன் வந்து அதிகரிக்கும். எந்த ஒரு வழிபாடும் பூஜையும் நம்ம எப்பொழுதும் செய்யறதோடு சேர்த்து அதற்கான மந்திர வார்த்தைகளை உபயோகப்படுத்தும் போது அதோட பலன் பார்த்தா பல மடங்கு அதிகரிக்கும். மந்திரங்களுக்கு நிறைய சக்திகள் இருக்குது. அதனால் நம்முடைய வழிபாட்டு முறைகள் எல்லாத்துலேயுமே மந்திரங்கள் பிரதானமாக சொல்லப்படுது. நம்முடைய வாழ்க்கையில் நம்ம தினம் தினம் சந்திக்கக்கூடிய பிரச்சனை துன்பங்களிலிருந்து காக்கக்கூடிய ரொம்பவே எளிமையான மந்திரம் தான் இந்த மந்திரம். இதோடு சேர்த்து இந்த எளிமையான கடுகு தாந்திரிக பரிகாரத்தை செய்யும் பொழுது நிச்சயமாக நம் வாழ்க்கையில் எதிர்பார்க்காத அளவுக்கு நமக்கு நல்ல முன்னேற்றங்கள் நமக்கு ஏற்படும். என்ன சாதாரண கடுகை வச்சு இந்த மாதிரி பண்ணால் நமக்கு பணம் சேருமா, நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய பிரச்சனையெல்லாம் தீருமா அப்படின்னு ஒரு எண்ணம் உங்களுக்கு வரும். நம்ம வந்து இந்த மந்திரத்தை சொல்லி இந்த கடுகுல நம்ம அதை வந்து உருவேற்றுறோம். அதனால் வந்து நிச்சயமாக நம்மை பிடித்த எந்த கெட்ட சக்தியாக இருந்தாலும் சரி, நம்மளை பிடிச்சது உடனே நீங்கும். அந்த மாதிரி ஒரு எளிமையான ரொம்பவே பவர்ஃபுல்லான மந்திரம் தான் இந்த மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லி பாருங்கள். நிச்சயமாக மிக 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 நல்ல முன்னேற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடப்பதை நீங்கள் உணரலாம். அது மட்டும் இல்லாமல் இதை அமாவாசையில் நம்ம செய்ய போகிறோம். ஆடி மாதம்ங்கிறது அம்மன் மாதம். ஆடி ரொம்பவே விசேஷமான ஒரு மாதம் இல்லையா? அதுவும் இந்த ஆடி அமாவாசையில் இதுபோல் ஒரு எளிமையான தாந்திரிக பரிகாரத்தை நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கும் பொழுது நிச்சயமாக நமக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். மறக்காமல் அமாவாசை தினத்தன்று பித்ருக்களுக்கு அவங்களுக்கு செய்ய வேண்டிய திதியாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் நம்ம அதை கரெக்டாக செய்யணும். முன்னோர்களுக்கு படையல் கரெக்டாக செய்யணும். படையல் போட்டதுக்கப்புறம் முன்னோர்களோட வடிவங்களாக சொல்லப்படுற காகங்களுக்கு நம்ம சாப்பாடு போடணும். அதே போல் யாராவது ஒருத்தருக்காவது தானம் போடுவதுங்கிறது ரொம்ப சிறப்பானது. அப்படி நம்மளால் யாருக்கும் சாப்பாடு கொடுக்க முடியலைனாலும் கொஞ்சோண்டு சர்க்கரையை கொண்டு போயிட்டு மரத்துக்கு அடியில் இந்த எறும்பு புற்று எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அவங்களுக்கு இந்த சாப்பாடை போட்டிங்கன்னா அந்த எறும்புகள் அவங்க எடுத்து சாப்பிட்டாலே போதும், நம்முடைய கர்மாக்கள்லாம் தீரும். நம்முடைய கர்ம வினைகள், கெட்ட சக்தி, நம்மளை பிடிச்சிருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள், கண் திருஷ்டி இப்படி எல்லாமே போயிடுச்சு அப்படின்னாக்கா நம் வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றமான பாதை நமக்கு புலப்படும். நம் முன்னோர்களோட ஆசீர்வாதம் நமக்கு முழுவதும் கிடைக்கும். ஆடி அமாவாசை தினம், அமாவாசை அப்படின்னாலே பிரபஞ்ச சக்தி அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம வந்து ஆடி அமாவாசையில் முன்னோர்களோட ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும், நம்முடைய குலதெய்வத்தின் ஆசீர்வாதம் நமக்கு முழுவதும் கிடைக்கும். அதனால் மறக்காமல் இந்த ஆடி அமாவாசையில் இந்த எளிமையான தாந்திரிக பரிகாரத்தை செய்து பாருங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையிலும் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். எந்த ஒரு தகவலும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். உங்கள் முன்னோர்களின் ஆசீர்வாதத்தாலும் குல தெய்வத்தின் ஆசீர்வாதத்தாலும் உங்கள் குடும்பத்தில் செல்வ செழிப்பும் ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் உண்டாகட்டும். நன்றி.